இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருப்பது TATTOO REMOVAL, அதாவது பச்சையை அகற்றுவது பற்றி. பச்சையை அகற்றுவது பற்றி பார்க்க முதல் பச்சை குற்றிக்கொள்ளும் இளைஞர்களுக்கு ஒரு சிறு அறிவுரை. பல தொழில்களுக்குரிய விண்ணப்பங்கள் இந்த பச்சை குற்றியதால் நிராகரிக்கப்படலாம். ஆகவே பச்சை குற்றும் முன் பல தடவை யோசித்து முடிவெடுத்து கொள்ளவும். அதைவிட இந்த பச்சை குத்தும் நிலையங்கள் சிபாரிசு செய்யப்பட்ட நிலையங்களா என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். அல்ல அல்லாவிடில் உங்களுக்கு பல நோய்கள் இதன் மூலம் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. ஆகவே பச்சை குற்றும் முன் நீங்கள் பல தடவை யோசித்து முடிவெடுக்கவும். அடுத்ததாக பச்சை அகற்றுவது எவ்வாறு என்று பார்த்தால் இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த பச்சை குற்றப்பட்ட இடத்து தோலை முழுமையாக அகற்றிவிட்டு காலில், அதாவது தொடைப்பகுதியில் இருந்து தோலின் மேற்பகுதியை எடுத்து அந்த பச்சை அகற்றப்பட்ட இடத்துக்கு வைத்து சீர் செய்யலாம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை என்றால், இந்த வைக்கப்பட்ட தோல் சற்று கடுமையான நிறத்தில் சாதாரண தோலை விட வித்தியாசமாக தெரியும். ஆகவே பார்ப்பவர்களுக்கு இது தோல் வைக்கப்பட்ட இடம் என்பது விளங்கும். இது அழகுக்கு ஒரு பிரச்சனையாக அமையலாம். அடுத்து இரண்டாவது வழி லேசர் சிகிச்சை மூலம் பச்சையை அகற்றுவது. இதன் போது அடையாளங்கள் எதுவும் இருக்காது, மயக்க மருந்தும் கொடுக்க தேவையில்லை. ஆனால் இதில் உள்ள பிரச்சனை என்னவென்றால், நான்கு அல்லது ஐந்து தடவைகள் ஒவ்வொரு மாத இடைவெளியில் லேசர் சிகிச்சைக்காக செல்ல வேண்டி இருக்கும். மற்றது, இந்த லேசர் சிகிச்சை செய்யப்பட்ட இடத்தை சன் ப்ரொடெக்ஷன், அதாவது சன்ஸ்கிரீன் க்ரீம் பாய்ப்பதன் மூலம் ஒவ்வொரு நாளும் இந்த சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த லேசர் குடித்த இடத்தில் சூரிய ஒளி பட்டால் அந்த தோல் சற்று கடுமையான நிறத்துக்கு மாற சந்தர்ப்பம் உண்டு. ஆகவே ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் லேசர் சிகிச்சை முடிந்த பின்பும் இந்த சன்ஸ்கிரீனை பாய்ப்பது சிலருக்கு அது ஒரு சிரமமான விஷயமாக அமையலாம். ஆகவே சிகிச்சையின் முன் இவற்றையெல்லாம் யோசித்து தகுந்த ஒரு வைத்தியரை நாடி உங்களது சிகிச்சையை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம்.